ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, போன வீடியோவில் வந்து புடி மட்டும் அடிக்கிறது மட்டும் இப்போ காமிச்சிருப்பேன். மிஷின் தொடச்சிட்டு புடி அடிக்கிறது மட்டும். இப்போ வந்து அந்த புடியை வந்து நான் எப்படி கட் பண்ணி அதை கட்டுறன்றதை காமிக்கிறேன். ஏன்னா போன டைம் காமிக்கணும்னு நினச்சேன் நான், ஒரு எமர்ஜென்சி, அதனால் நான் வந்து ஃபோன் அதோட நாங்கள் வீடியோ எடுக்கிறத கட் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே போயிட்டோம். அதனால தான் இப்போ அதை விட்டதுலேருந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, எமர்ஜென்சினால தான் அந்த வீடியோ வந்து அதுக்கு மேலே தொடர முடியல. இப்போ அதோட மீதி வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நான் அடிச்சு போட்டேன் பாருங்கள். புடியை ஃபுல்லாக புடி நான் அடிச்சு போட்டேன். இப்போ பாருங்கள், இதுதான் ஸ்டார்டிங். முனையை மட்டும் இப்படி எடுத்துக்கினா கட் பண்ணுங்க பாருங்கள். இப்படி கட் பண்ணி கட் பண்ணி அடுக்கிக்கோங்க. இந்த மாதிரி அடுக்கிட்டு வந்து அதுக்கப்புறமா நம்ம இது ஒரு புடி வந்து நாலாக கட் பண்ணணும். நாலாக கட் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து நாங்கள் கட்டி பண்டல் கட்டி வச்சுருவேன். இன்றைக்கி வந்து மீதி இதோட பாகம் பார்ப்பீங்க. கண்டிப்பாக புடி வச்சு நான் புடி எப்படி ஏற்றுறேன்றதை இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஏதாவது எமர்ஜென்சி வராமல் இருக்கணும், கடவுள்கிட்ட வேண்டிக்குங்க. ஏன்னா போன டைம் அப்படி தான் நடந்துச்சு, ரொம்ப எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அதனால் கிளம்பிட்டோம். இப்போ இது பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து 800 பேகு புடி பேக் அங்கே இருக்குது பாருங்கள். இது 800 பேகு. சைடில் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக வரும், அதையும் சேர்த்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்படி நீட்டாகவே வரும். நீங்கள் சிக்காக்காமல் எதுவுமே பண்ணாமல் இருந்தால் இது அப்படியே லாங்காக வந்துக்கினே இருக்குங்க. நம்ம எதுனா வந்து பசங்க போய் விழுந்து அந்த மாதிரி எதுனா பண்ணிச்சுன்னா தான் அது பாதியில் பாதியில் கட் ஆகும். இது வந்து அப்படியே தான் இருக்குது, எதுவும் பண்ணல. ஏன்னா என் வீட்டு குட்டி இருந்தால் ஏஞ்சிக்கல, அது வாள் அவன் எதனா பண்ணியிருப்பான், அவன் எதுவும் பண்ணல. அதனால இது அப்படியே வந்து இருக்குது, நம்ம கட் பண்ணிக்க வேண்டியிருக்காங்க. நிறைய பேர் வந்து உங்கள் ஊரில் கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்குறீங்க. எனக்கு வந்து வேலூரில் மட்டும்தாங்க தெரியும், மற்ற ஊர்லலாம் தெரியாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், எங்கேயாச்சும் கிடைக்குதான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன் நான் வந்து மேப்பில் போய் செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா மேப்பில் எல்லா இடமும் காமிச்சு கொடுக்கும். அங்கே ஃபோன் நம்பரும் இருக்கும், கடையோட ஃபோன் நம்பரு. அந்த மேப்பில் போயிட்டு நீங்கள் எங்கெங்கே இருக்குது இந்த பேக்கோட பிரிண்ட்டு கடை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஃபோன் நம்பர் எடுத்து நீங்கள் கால் பண்ணி கேட்டு பாருங்கள். எனக்கு வேலூரில் மட்டும்தாங்க தெரியும், வேறு எங்கேயும் தெரியாது. அதனால் உங்களுக்கு கேட்டவங்களுக்கு அவசரம் இது சொல்கிறேன் நான். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அட்ரஸ் இப்போ எங்கே இருக்கிற அட்ரஸுமே மேப்பில் வந்துடுதுங்க. அதில் போய் பார்த்து நீங்கள் ஃபோன் நம்பர் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயும் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது, இருக்கும். நீங்கள் அது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தேடினீங்கனாக்கா கிடைக்குங்க.
அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பாதி வந்து கட் பண்ணிட்டாங்க பாருங்க. இது வந்து பாதி இது கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரே ஒரு நீட்டாக ஒரு இந்த மாதிரி புடி எடுத்து இந்த புடியை எடுத்து கட்டி வச்சுக்கோங்க. நம்ம அப்புறமா புடி கட் பண்ணும்போது ஒரு ஒரு கட்டாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வந்து கட்டி வச்சுக்கணும். இப்போ இப்படி இப்படி கட்டி இப்படி வச்சிட்டோம்னாக்கா இது அழுக்காக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம புடி கட் பண்ணும்போது கட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் இது பாருங்க, எங்கே இந்த உள்ள விட்டது எங்கே காணுமே வர இருங்க, ஒரே நிமிஷம் பாருங்க. இதை இருக்கு பாருங்க. மறுபடியும் இந்த முனையை எடுத்துக்கணும். எடுத்து இப்படி மறுபடியும் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பாதியும் அதே மாதிரி லைனாக வந்துச்சுனாக்கா ஈஸியாக கட் பண்ணி இந்த மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் புடியை கட் பண்ண ஆரம்பிக்கலாங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைனாக்கா அது கழிஞ்சு கழிஞ்சு ரொம்ப எங்கேயாவது ஒன்று மிஸ் ஆகும், பசங்க எடுத்துமே எங்கன்னா வெளியே போடுவாங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், இந்த மூணும் வந்து இருக்கு, மூணுமே வச்சு கட் பண்ணுறோம் பாருங்க. ஏன்னா இழுக்கும் போதே அப்படியே வரும் அது. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது ரெண்டாவது கட்டும் கட் பண்ணி இது வந்து கட்டி வச்சிட்டேன் இப்போ தான் நான். நெக்ஸ்ட்டு இது பெரிய கட்டு, இது வந்து சின்ன கட்டு. இப்போ வந்து இதை நான் எப்படி கட் பண்ணுறதுன்ட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன் வாங்க. என்ன ஒன்று, இன்றைக்கி கேமரா கொஞ்சம் ஆடும், ஏன்னா என் பொண்ணுகள் தான் கொடுக்க போகிறேன். என் தங்கச்சி வெளியே போயிட்டா, யாரும் தப்பாக நினைக்காதீங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த மாதிரி 4 4 புடியாக அப்படி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்து கரெக்டாக இந்த ஸ்ட்ரெயிட்டாக அப்படி எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், ஈடு இருந்தாட்டிலாம் வரக்கூடாது, ஈவனாக இருக்கணும் கரெக்டாக. அதை மட்டும் இதில் பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து பேக் அடிக்கும்போது ஈடு தட்டி பாருங்க, நான் இந்த மாதிரி பேக்கை கட் பண்ணுறதுக்குன்னு ஒரு கத்தி வச்சுருக்கேன், அதில் தான் இப்படி கட் பண்ணுவோம். அது இருந்தால் இங்கே பாருங்கள், இப்படி கை இப்படி அட்ஜஸ்ட் பண்ணணும், கொஞ்சம் இதுவாக இருந்தால் கூட அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க சைடில். நம்பர் போடுறோமா?
ஆ, 23.
என்ன நம்பர் போடுறோம்? போயிட்டே இங்கே பாருங்க, அதே மாதிரி தான் 4 4 புடியை தான் எடுத்துக்கணும். நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னாக்கா ஈவன் அதிகமாக வரும். இந்த சைடும் பாருங்க, இந்த சைடும் பாருங்க, கரெக்டாக இருக்கும். பாருங்க, அதே 4 தான் எடுத்துருக்கேன்.
இந்த மாதிரி பாருங்க, கரெக்டாக இந்த சைடு இந்த சைடு கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த கத்தி வச்சு கட் பண்ணிக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று ஒன்றா கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கட் பண்ணும்போது வேலை ஆகாது. இதுனா பாருங்க, இவ்வளோ புடியும் ஒரே நேரம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு கட்டு நான் காலி பண்ணிட்டேன் கட் பண்ணி. இப்போ வந்து இதை நான் கட் பண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை கட் பண்ணிவிட்டு நான் எப்படி அதாவது எப்படி கட்டுறன்றதை காமிக்கிறேன் நான். பாருங்க, ஈவனாக வரணுங்க, அதை மட்டும் கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. இது மட்டும் தான் இருக்குது, ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு வைக்கும்போது கரெக்டாக லைன் வந்து மேலே வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் கீழே கரெக்டாக வராது அடுக்கா. இந்த மாதிரி வந்து ஒரு கட்டு இப்போ முடிச்சிட்டேன்னா இடம் வந்து அரைச்சிக்கும். இப்போ வந்து ஒரு புடி எடுத்து ரெண்டாக கட்டிக்கோங்க, கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் இது கவுண்ட்லாம் பண்ண வேணாம், அப்படியே அள்ளி வச்சுக்கோங்க. இதுவும் அடுக்காக தான் வரணுங்க, கலையாமல் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து கட்டி வச்சுக்கணும். இந்த மாதிரி கட்டிக்கிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால சொல்கிறேன். இன்னொன்று கட் பண்ணி போட்டேன், ஒரே நிமிஷம் இருங்க. இங்கே கட் பண்ணி அந்த புடியை ஒரே போட்டேன். இன்னொன்று இங்கே பாருங்கள், இது வந்து சின்னதாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வேணா கூட கட் பண்ணி இதில் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். நான் இப்போ சின்னதாக கட்டி வைக்கிறேங்க, அப்புறமா அதுலேருந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் ஏன்னா சின்னதாக இருக்குதுல்ல, அதனால். பாருங்கள், இதே மாதிரி தான் நான் கட்டி வச்சுக்குவேன். உங்ககிட்ட நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், இது ஃபுல்லாக நான் கட் பண்ணிவிட்டு எவ்வளோ சீக்கிரத்தில் அதை கட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இந்த வீடியோ வந்து கட் பண்ணி இது பண்ணுறதோட ஓகே. இந்த வீடியோ வந்து அதேமாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வந்து கரெக்டாக இருக்கும் நான் என்ன பண்ணுறேன்றத. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் புடி ஏற்றி அதை ஃபினிஷிங் பண்ணி அந்த பேக் நான் எவ்வளோ நேரத்தில் தைக்கிறேன், எவ்வளோ சம்பாதிக்கிறதையும் உங்ககிட்ட அதில் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இது லாங்காக போகும், அதனால் இதை கட் பண்ணிவிட்டு நான் லாஸ்ட்டாக உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகேங்களா?
அதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மொத்தமே கட் பண்ணியாச்சு. நான் இப்போ எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து 800 பேகு. 800 பேகுக்கு இங்கே பாருங்கள், மொத்தம் 5 கட்டு வச்சுருக்கேன். எவ்வளோன்னெலாம் நான் எண்ணாமல் அப்படி அப்படியே தான் அள்ளி கட்டியிருக்கேன். கைக்கு வந்த மாதிரி எடுத்து கட்டி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ புடி ஏற்றும் போது வந்து அப்படியே மிஷின் மேலே இதை வச்சுட்டு பேக்கை அங்கே பாருங்கள், அந்த பேக் கட்டு அப்படியே இருக்குது பாருங்கள். இன்னும் நான் தொடவே இல்லை. ஒரு கட்டு மட்டும் தான் இருக்குது. இந்த புடி மட்டும் எடுத்தேன், இன்னொரு கட்டு அப்படியே இருக்குது. இதுக்கப்புறமா அதை வந்து பேக் அள்ளி சேர் மேலே வச்சுக்கின்னு இந்த புடி எடுத்து வச்சுக்கின்னு இதுக்கப்புறம் புடி ஏற்றுறது தான் நான் வேலை பார்ப்பேன். நான் இந்த மாதிரி தான் என்னுடைய ரெகுலராக வேலை வந்து இப்படி தான் ரொட்டேஷன் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து புடி அடிச்சுக்குவேன், அப்புறம் அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் போய் ஏஞ்சி போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் வேலை. ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா 100 100 புடியாக அடிச்சு கட் பண்ணி ஏற்றி ஃபினிஷிங் எடுப்பாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுன்னா நம்மளுக்கு டக்கு டக்கு டக்குன்னு வேலை ஆகும். இது வந்து நான் எவ்வளோ நாளில் எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறேன், அதே மாதிரி நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்றது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் இந்த அமௌண்ட் எவ்வளோ வருதுன்றதை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரியே எங்களுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எங்களுக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்னாக்கா கண்டிப்பாக கேளுங்க. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிளியர் பண்ணுறேங்க. வேறு எதுனா டவுட்னாக்கா சொல்கிறேன் நான். அதே மாதிரி வீடியோவில் வேறு எதுனா உங்களுக்கு இந்த மாதிரி பேக் வீடியோவில் இல்லை வேறு எதுனா வீடியோ வேணும், இந்த மாதிரி எனக்கு இந்த மெத்தடில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாலும் நான் போடுறேன் நான். இப்போதைக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா சாதா பேக் மட்டும்தான் வந்துன்னு இருக்குது, பார்டர் பேக் வரல. கண்டிப்பாக பார்டர் பேக் வந்துச்சுன்னா அந்த வீடியோவும் நான் போடுறேன் நான். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். உங்கள் சப்போர்ட் எப்பயுமே எனக்கு கொடுத்துன்னே இருங்க. உங்கள் வீட்டு பொண்ணாக நினச்சி இந்த பார்த்துங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கிளியராக போட்டிருக்கேன் நான் நினைக்கிறேன். இல்லை உங்களுக்கு இன்னமும் புரியல அப்படின்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் இன்னும் கிளியராக போடுறேன் நான். நெக்ஸ்ட்டு சந்திக்கலாம். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம்.